வெளிநாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரடி ஒளிபரப்பு வருகை கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சுவிரட்டு என்றாலே தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை நகர் புதுமாப்பிள்ளை ஜி போட்டோகிராபி கௌதம் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்து சிறந்த முறையில் எதிர்கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறார்.
நீங்க தானா? நான் யாரோன்னு நினைச்சேன். சரி சரி.
மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத தெய்வ திரு கே ஆர் முருகானந்தம் முன்னாள் சேர்மன் அவர்களுடைய அவர்கள் நினைவாக நடத்தப்படுகின்ற நான்காம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது இன்னும் சில மணித்துளிகள் ஆரம்பிக்க இருப்பதால் மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் காலதாமதம் செய்யாமல் தங்கள் வருகையை பதிவு செய்து கொள்ளுமாறு தங்களை அழைக்கப்படுகிறார்கள்.
வடத்தின் சாம்பவான் பட்டம் பெற்ற நாட்டரசன் கோட்டை கே ஆர் எல் முருகானந்தம் அவரது மச்சக்காளை. பிளாஸ்டிக் போட்டோகிராபி, பிளாஸ்டிக் போட்டோகிராபி, நம்ம பிளாஸ்டிக் போட்டோகிராபி சென்னையிலிருந்து வந்துருக்கீங்க, எடுங்க. மகேஷ் டீம் கொஞ்சம் டக்குனு கூட்டிட்டு வாங்க. அரசு அதிகாரிகள் வெயிட் பண்றாங்க, கொஞ்சம் டக்குனு கூட்டிட்டு வாங்க. அப்போ வருகை புரிந்துள்ள மாடுபிடி வீரர்கள் தங்களது வருகையை பதிவு செய்ய அழைக்கின்றார்கள். வருகை புரிந்துள்ள மாடுபிடி வீரர்கள் தங்களது வருகையை பதிவு செய்ய அழைக்கின்றார்கள். அழைப்பை ஏற்று வருகை புரிந்துள்ள வெள்ளலூர் நாடு கல்ராயன்பட்டி தொழிலதிபர் கே பி ஆர் குமார் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
ஹலோ ஹலோ, டீம் வந்து இதுவரை யாரும் பதியல, தயவு செய்து நீங்க டார்ச்சர் பண்ணி பின்னாடி போடு பின்னாடி போடுன்னு எந்த தொந்தரவும் செய்யக்கூடாது. உங்களுக்கு காலை ஆட்டோமேட்டிக்கா நேற்றே சொல்லியிருந்திருக்கேன், காலையில் ஏழு மணிக்கு ஏழு மணிக்கு வந்து பதியணும்னு சொல்லியிருக்கேன். யாரும் வந்து பதியலை. அதனால யாரும் இங்க ஸ்டேஜில் வந்து டார்ச்சர் பண்ற வேலையே இருக்கக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
நம்ம தானா?
ஹலோ.
என்ன கொடுக்குறேன்.
பேக்ல வச்சிடறேன்.
தோள்பட்டையில
இதான் இங்க நீட்டாக வரும். இது பிளர் ஆயிரும். என்ன வேற முன்னாடி பாட்டு வச்சீங்கன்னா பிளர் ஆயிரும்.
ஆஃப் பண்ணுவோம்.
லைட்டாக முன்னாடி முன்னாடி போயிட்டு
போயிட்டு போயிட்டு
இந்த மாதிரி நிற்கும் போது ஸ்டாப்.
என்ன
இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கடவுளை தொட்டு வணங்கி தளராடை உடலணிந்து கண்கள் சிவக்க கைகால் நரம்ப விடைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வீரர்கள் வட்டமிட்டு திட்டமிட்டு களமான இதோ வருகை தந்து விட்டார்கள். எம் எம் கே பாய் நண்பர்கள் இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற கேபிஆர் கம்பெனியின் உரிமையாளரும் கல்ராஜி பட்டி கேபிஆர் குமார் அவரது மாட்டினுடைய உரிமையாளர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகின்றோம். அதை வந்திருக்கும் வீரர்களுக்கும் மாட்டினுடைய உரிமையாளருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அரசு விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறுது. கண்டிப்பான முறையில் காலையும் ஆடுமுறை வீரர்களும் பரிசோதனை செய்த பிறகே களத்தில் இறக்கப்படும். வீரர்கள் அனைவரும் தங்களுக்கான ஆதாரத்தை கொண்டு வருமாறு விழாக்குழுவின் சார்பாகவும் காவல்துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் சார்ந்த அனைத்து அனைவரும் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம். விழா கமிட்டி ஒத்துழைப்பு கொடுங்க. ஒரு சுற்றுக்கு முன்னாடியே உங்க ரவுண்ட் அறிவிச்சிருவோம். அதனால அடுத்த சுற்று நடந்து இருக்கும் போதே வீரர்களும் மாட்டின் உரிமையாளரும் உங்களது பரிசோதனை தயார்படுத்திக் கொண்டு உள்ள வந்துருங்க. அப்புறம் கடைசி நேரத்துல மாடு கட்டிட்டு அப்படியே வந்து பரிசோதனை நல்லா இருக்காது. நாட்டரசன்கோட்டை வடமஞ்சுவிரட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதனால விழா கமிட்டி ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். கம்பல்சரி கண்டிப்பான முறையில் விளையாடக்கூடிய அனைத்து வீரர்களும்.
ஹலோ கபடி இங்க வாங்க.
பாய் பிரதர்ஸ் மகேஷ் அன்பு தம்பிகள் கம் டு the stage. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை துவங்கி வைத்து சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை வருவாய் கோட்டாட்சியர் அவர்களையும் சப் கலெக்டர் அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருகை நான் மூடு வரவேற்கப்படுகின்றார்கள். மாடுபிடி வீரர்கள் முன்னால வாங்க, முன்னால வாங்க. பாம்பணி வரிசையா பாம்பணி இல்லைங்க. அண்ணே உறுதிமொழி.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த கமிட்டில
வாங்க, அழைப்பை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை துவக்கி வைத்து சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அனை கமிட்டி நவீன் ப்ரோ வாங்க வாங்க வாங்க, வாங்க கூப்பிடுவாங்க எல்லாத்தையும்.
கமிட்டி
பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றன.
வாங்கடா டேய் கமிட்டி, உங்களுக்கு வெத்தலை வாங்கினா
இந்த வடமஞ்சு நிகழ்ச்சியிலே சீரோடு சிறப்போடு நடந்து கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு வீரர்களுடைய மாநில பொதுச் செயலாளர் எங்கள் மன்னன் பொன்னரை மன்னன் சிவகங்கை சீமையிலே எண்ணற்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கே ஆர் எல் மாரிமுத்து சார்பாக பொன்னாடை போற்றி போராட்டம் சூட்டப்படுகின்றார்கள். எங்களது அழைப்பினை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற தாசில்தார் அவர்களுக்கு விழா குழுவில் நடந்து கொண்டிருக்கின்ற கே ஆர் மாரிமுத்து சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
உறுதிமொழி.
ஆ ரெடி பாம்பு நில்லுங்க, கை நீட்டிங்க அப்படியே.
நாங்க சொல்ல சொல்ல திருப்பி சொல்லணும்பா. Jallikattu வடமாடு majuviratu உறுதிமொழி.
jalikattu
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் காளையார் வட்டம்
சிவகங்கை மாவட்டம்
காளையார்கோவில் வட்டம்
நாட்டரசன்கோட்டை கிராமத்தில் இன்று பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறும் தமிழக பாரம்பரிய
நாட்டரசன் கோட்டை கிராமத்தில் இன்று பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறும்
தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான வடமாடு மஞ்சு விரட்டு கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும்
வீர விளையாட்டான வடமாடு மஞ்சு விரட்டு கொண்டாடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும்
எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள்
வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்
சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்
இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும்
இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதிமொழி ஏற்கின்றோம்.
வீரர்களுக்கும் சிறு தீங்கு நேராமல் அரசு விதிமுறைக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்று உறுதிமொழி ஏற்கின்றோம். நன்றி.
நன்றி.
ஓகே, ரெடியாகிங்க. அண்ணே, அடுத்த மாடு வாடிவாசல் அண்ணே, செக்கிங் பண்றாங்க. அடுத்த மாடு உள்ளபுரம் சந்தோஷ் லாரி சர்வீஸ் உரிமையாளர் முத்துப்பாண்டி.
இந்த வடமாடு மஞ்சுவிரட்டினை சிவகங்கை வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் கொடியசைத்து துவங்கி வைப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்விழாவுக்கு வருகின்ற மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் பொது அவர்களையும் சிவகங்கை வருவாய் கோட்டாட்சியர் அவர்களையும் கொடியசைத்து விழாவினை தொடங்கி வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். விழாவிற்கு வருகை தந்த வருவாய் கோட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் பொது, காளையார் வருவாய் வட்டாட்சியர் அவர்கள் இவ்விழாவினை தொடங்கி வைப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகேவா? சரி, நீங்க சொல்லுங்க.
அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. ரெண்டு ஒன்றும் அவசரம் இல்ல.
இவ்வடமாட்டு மஞ்சுவிரட்டினை சிவகங்கை வருவாய் கோட்டாட்சியர் அவர்களும் மாவட்ட ஆட்சியர் நேர்முக பொது அவர்களும் காளையார் வருவாய் ஆட்சியர்களும் துவங்கி வைக்கிறார்கள்.
Okay, right sir. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை வடக்கின் சாம்பவான் பட்டம் பெற்ற நாட்டரசன் கோட்டை கே ஆர் எல் முருகானந்தம் அவரது மச்சக்காளை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் எம் எம் கே பாய் பிரதர்ஸ் மகேஷ் அன்பு தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்தவன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க நாட்டரசன் கோட்டை மன்னரா எங்க ஊரு?
பிஏஜி டாக்டர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். பிஏஜி சார்பிய தவ புதல்வர் டாக்டர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக, எம்பிபிஎஸ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இல்ல, ஜோர கைதிடலாம். காலையிலேயே வணக்கம் தொடக்கமா இருக்கு. வர வர வாங்கன்னு கேட்கல, கைதட்டி உற்சாகப்படுத்தலாம். ஆனா அந்த ஜோர் வரங்க செல்லக்காக்கா மல்லாண்ட அவர்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வாகுடி முத்தியாசாமி துணையோடு Mullakulam Muthupandi Santhosh lorry service K ஒய்யவந்தான் பாஸ்கர் வழக்கறிஞர் டிஃபெண்டர் குரூப் கருப்பு காலை செக்கப் கொண்டு வாங்க. பிஏஜி சார் அவருடைய துணைவியார் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக madurai மாவட்டம் ஆலம்பட்டி கந்தநலையம்மன் குழு கண்ணதாசன் செக்கிங் கூட்டு வாங்க. மெடிக்கல் செக்கப் வாங்க. இருபது நிமிஷம் அவங்க கூட்டிட்டு வாங்க. அதிகமா கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்க.
வாங்க. பிஏஜி சார் அவருடைய தவ புதல்வி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது. எல்லாம் ஜோர கைதட்டலாம். அவங்களே அவங்க ஃபேமிலியே கைதட்டி கைதட்டிக்கிறாங்க, நீங்க எழுத மாட்டீங்க.
சீக்கிரம் வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆட்டு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சென்னை மாவட்ட செயலாளர் பாசத்திற்குரிய அன்பண்ணன் முருகப்பன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சென்னை மாவட்ட செயலாளர் அருமையண்ணன் முருகப்பன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஓட்டை காலையா ஒன்பது வீரர்களா?
முத்துப்பாண்டி மாமா செக்கப் கொண்டு வாங்க மாட.
சீட்டடிய கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
ஆலம்பட்டி கந்தநலையம்மன் குழு மெடிக்கல் செக்கப் வாங்க. டைம் இல்ல, இந்த சுற்று முடிய போடுவாங்க. சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஓசை
வீரர்கள் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிய காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
உங்களது அலுவலகத்தை இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக அறிவித்துக் கொண்டிருக்கின்ற சமத்துவபுரம் கு காளிதாஸ் மாட்டின் உரிமையாளர் அன்பு தோழர் புதுமாப்பிள்ளை அஜித் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக நண்பர் அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழ் மாட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது. புண்ணிய பூமியாம் நாட்டரசன் கோட்டை மண்ணிலே காலையும் துடிதுடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா, துடிப்பான ஒன்பது கல்லூரி நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த நடனத்திற்கு அஞ்சு வகை பட்டு வைத்து வயிற்றுக்குள் நிற நிறைத்து கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கள் மதித்து ஆடி கொண்டிருக்கின்ற காலை வடமஞ்சு விரட்டு என்றாலே அன்று முதல் இன்று வரை வடமஞ்சு விரட்டு களத்திலே ஜாம்பவான் பட்டம் பெற்ற நாட்டரசன் கோட்டை மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிரினை எட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற நாட்டரசன் கோட்டை கே ஆர் எல் முருகானந்தம் அவரது மச்ச காலை துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
Vilakulam Muthupandi lorry service, Santhosh lorry service கொஞ்சம் விரைந்து வாங்க, மாட கொண்டாங்க, கொஞ்சம் விரைந்து கொண்டாங்க.
வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை.
Mullakulam Muthupandi Santhosh lorry service K T R group Soyyavandan Bhaskar வழக்கறிஞர் டிபண்டர் குரூப் கருப்பு காலையை கொஞ்சம் விரைந்து அழைச்சிருவாங்க. ஆலம்பட்டி கந்தலாங்கம் குழு மெடிக்கல் செக்கப் வாங்க. அதற்கு அடுத்தபடியாக madurai மாவட்டம் வெள்ளலூர் நாடு முத்தம்பட்டி மந்த கருப்பணசாமி துணையோடு மாரியம்மன் கோவில் கருடாகா அந்த காலையை எதிர்கொள்வதற்காக K T R group Mahesh M M P Bhai brothers மத்த மேல்நாடு கல்லம்பட்டி கழுவம்பாறை சாமி குழு.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை கே ஆர் எல் முருகானந்தம் அவரது மச்ச காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மாணவர் பாருங்க, ரோப்படுத்துங்க ரோப்பு.
இப்ப கயிறு கொடுக்க கொஞ்சம் வேகமா போடு.
ஆலம்பட்டி கந்தநாளையம்மன் குழு உள்ளவாங்க.
அடுத்த டீம் ரெடி வர சொல்லுங்க. மாட்டை கொண்டு வந்து
madurai மாவட்டம்
ஆலம்பட்டி கந்தன் அழகியம்மன் கூட அண்ணே ஒரு சுற்றுக்கு முன்னாடி அறிவித்தாச்சு மெடிக்கல் செக்கப் பண்ணுங்க. கொஞ்சம் விழா கமிட்டி ஒத்துழைப்பு கொடுங்களே. ஒரு சுற்றுக்கு முன்னாடியே ஒரு ரவுண்ட் விட்டுறாங்கன்னா தங்களை சீக்கிரம் எழுதிட்டு மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கோங்க. அண்ணே, வருகின்ற வீரர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. கண்டிப்பான முறையில் ஹலோ, உங்களுடைய ஆதார் அட்டை கண்டிப்பான முறையில் அவசியமே. அங்க நீங்க டீம் வந்து மெடிக்கல் செக்கப் பண்ணும்போது ஒரிஜினல் வந்து போட்டோ பார்த்து கண்டிப்பான முறையில் வேணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பான முறையில் வடமஞ்சள் களத்துக்குள்ள அனுமதிக்க மாட்டாங்க. இது காவல்துறையின் மற்றும் அனைத்து அரசு அதிகாரிகளுடைய ஒரு அன்பான வேண்டுகோள்.
ட்ரோன் இங்க இருந்தே ஓட்டலாம்ல? ஆ?
ஓட்டலானே, பிடிக்கணும் ஆளை. புள்ளி அங்கங்கே தூக்கி போட்டு.